Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் 1 சாமுவேல் 29ஆம் அதிகாரம் முதல் வசனம். பெலிஸ்தர் தங்கள் சேனைகளை எல்லாம் ஆபெக்கிலே கூடி வர செய்தார்கள். இஸ்ரவேலர் யெஸ்ரயேலில் இருக்கிற துறவண்டையிலே பாளையம் இறங்கினார்கள். அப்பொழுது பெலிஸ்தரின் அதிபதிகள் 100ம் 1000மான சேர்வைகளோடே போனார்கள். தாவீதும் அவன் மனுஷரும் ஆகீசோடே பின் தண்டிலே போனார்கள். அப்பொழுது பெலிஸ்தரின் பிரபுக்கள், இந்த எபிரெயர் என்னத்திற்கு என்றார்கள். ஆகீஸ் அவர்களை பார்த்து, இஸ்ரவேலின் ராஜாவாகிய சவுலின் ஊழியக்காரனாயிருந்த இந்த தாவீது இத்தனை நாட்களும் இத்தனை வருஷங்களும் என்னோடு இருக்கவில்லையா? இவன் என்னிடத்தில் வந்து சேர்ந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் ஒரு குற்றமும் நான் இவனில் கண்டுபிடிக்கவில்லை என்றான். அதனால் பெலிஸ்தரின் பிரபுக்கள் அவன் மேல் கடும் கோபமாகி அவனை பார்த்து, இந்த மனுஷன் நீர் குறித்த தன் இடத்திற்கு திரும்பி போகும்படிக்கு அங்கே அவனை மறுபடியும் அனுப்பிவிடும். யுத்தத்தில் இவன் நமக்கு சத்ருவாய் இராதபடிக்கு இவன் நம்மோடே கூட யுத்தத்திற்கு வர வேண்டியதில்லை. இவன் எதினாலே தன் ஆண்டவனோடே ஒப்புரவாவான்? இந்த மனுஷருடைய தலைகளினால் அல்லவா? சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று இந்த தாவீதை குறித்து அல்லவோ ஆடி பாடி சொன்னார்கள் என்றார்கள். அப்பொழுது ஆகீஸ் தாவீதை அழைத்து, நீ உத்தமன் என்றும் நீ பாளையத்தில் என்னோடு போக்கும் வரத்துமாய் இருக்கிறது என் பார்வைக்கு நல்லது என்றும் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். நீ என்னிடத்தில் வந்து சேர்ந்த நாள் முதல் இன்றைய வரைக்கும் நான் உன்னில் ஒரு பொல்லாப்பும் காணவில்லை. ஆகிலும் பிரபுக்களின் பார்வைக்கு நீ பிரியமானவன் அல்ல. ஆகையால் தாங்கள் அடையாத படிக்கு இப்போது சமாதானத்தோடே திரும்பி போய்விடு என்றான். தாவீது ஆகீஸை நோக்கி, ஏன், நான் செய்தது என்ன? நான் வந்து ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய சத்துருக்களோட யுத்தம் பண்ணாதபடிக்கு நான் உம்மிடத்தில் வந்த நாள் முதற்கொண்டு இன்றைய வரைக்கும் உமது அடியேனிடத்தில் கண்டுபிடித்தது என்ன என்றான். ஆகீஸ் தாவீதுக்கு பிரதியுத்தரமாக, அதை அறிவேன். நீ தேவனுடைய தூதனைப் போல என் பார்வைக்கு பிரியமானவன். ஆனாலும் இவன் எங்களோட கூட யுத்தத்திற்கு வரக்கூடாது என்று பெலிஸ்தரின் பிரபுக்கள் சொல்கிறார்கள். இப்போதும் நீ நாளை அதிகாலையில் உன்னோடே வந்த உன் ஆண்டவனுடைய வேலைக்காரரை கூட்டிக் கொண்டு விடியற் காலத்திலே வெளிச்சமாகிற போது புறப்பட்டு போ என்றான். அப்படியே தாவீது அதிகாலையில் தன் மனுஷரை கூட்டிக் கொண்டு பொழுது விடுகிற நேரத்திலே பெலிஸ்தரின் தேசத்திற்கு திரும்பி போக புறப்பட்டான். பெலிஸ்தரோவெனில் யெஸ்ரயேலுக்கு போனார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் 1 சாமுவேல் 29ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இப்போ பெலிஸ்தர்லாம் சேர்ந்து கொண்டு, அதாவது ஆபேக்கிலே கூடி வர செய்கிறாங்க. இந்த பெலிஸ்தர்லாம் சேர்ந்து கொண்டு இஸ்ரவேலருக்கு விரோதமாக, அதாவது யுத்தத்துக்கு போகிறாங்க. இப்படி போகும்போது இந்த அதாவது அந்த பெலிஸ்தருடைய அதிபதிகள் எல்லாரும் வராங்க. ஆனால் இப்படி வரும்போது இந்த ஆகீஸ் ராஜா சொல்றாரு, தாவீதை நீயும் உன் கூட இருக்கிறவங்களும் என் கூட யுத்தத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே இந்த தாவீதுக்கு மறுக்க முடியாது. ஒன்று, ஆகீஸ் ராஜாவை பிரியப்படுத்தணும்னா இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது சவுல் எதிர்ப்படையில் இருக்கிறான், சவுலோடு போரிடணும். ஆனால் இங்கே ஆகீஸ் ராஜாட்ட நான் வரமாட்டேன்னு சொன்னால் இவனை ஆகீஸ் ராஜா தப்பாக நினைப்பான். இப்போ ரெண்டுக்கும் இடையில ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இந்த தாவீது மாட்டிக்கொண்டான். ஆனாலும் கருமையான தேவ பிள்ளைகளே, ஆனால் ஆண்டவர் அந்த இக்கட்டான சூழ்நிலைய மிகவும் நேர்த்தியா ஆண்டவர் என்ன பண்றாரு, அவனை விடுவிக்கிறத பார்க்குறோம். இப்போ இவன் நான் வரேன்னு சொல்லி கிளம்பிட்டான். ஆனால் அந்த யுத்தத்துக்கு போற பெலிஸ்தருடைய பிரபுக்கள் சொல்றாங்க, இவனையா கூட்டிட்டு வரீங்க, இவனே ஒரு சத்துரு, இவன் நம்ம கூட வந்து நமக்கு எதிராக சத்துருவா வந்து நம்மளே கொன்னு போட்டுருவான், இவனை போய் கூட்டிட்டு வர்றீங்களே அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட சொல்லும்போது ராஜா சொல்றாரு, இவன் வந்த நாள் முதல் இது வரைக்கும் நான் இவன்கிட்ட ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்கல, எனக்கு நல்லதுதான் செய்கிறான் அப்படின்லாம் சொன்னாலும் அந்த பிரபுக்கள் வந்து ராஜா மேல கோபமாகி இவனை வேண்டாம், இவனை அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்ன உடனே, அதாவது சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 16,000 பாடினாங்களே, இவனை 10 தானே பாடினாங்க ஆடி பாடி. இன்னைக்கு நம்ம கூட்டிட்டு போய் இவன் நம்ம கூடயே இருந்துட்டு நமக்கு அகேன்ஸ்டா இருந்தா என்ன பண்றது, இவன் யுத்தத்துக்கு வேணவே வேண்டாம், இவனை அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆகிஸ்க்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஆனாலும் ராஜா போய் சொல்றாரு தாவீது கிட்ட, அப்பா நீ உத்தமன் எனக்கு தெரியும், நீ எனக்கு எந்த கெடுதலும் செய்யலன்னு தெரியும், ஆனாலும் இவங்க உன்னைய என்ன பண்றாங்க, இந்த பெலிஸ்தருடைய பிரபுக்களுக்கு உன்னை பிடிக்கல, நீ என்ன பண்ண, நீயும் உன் ஆட்களும் நீங்கள் என்ன பண்ணுங்க, திரும்பி போயிருங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த தாவீது கேட்குறான், நான் என்ன செஞ்சேன், என்ன குற்றம் செஞ்சேன், ஏன் என்னை வேணான்றீங்க அப்படின்னு சொல்லும்போது திரும்ப வந்து ஆகீஸ் ராஜா சொல்கிறான், நீ என் பார்வைக்கு தூதனை போல இருக்கிற அப்படின்னு சொல்லி. பாருங்க, 6ஆம் வசனத்திலேயே அவன் சொல்கிறான், அதாவது கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இவன் ஒரு பெலிஸ்தர் ராஜா, ஆனால் தாவீதோடு இவன் பழக்கம் வைத்திருந்தபடினால இவன் என்ன சொல்றான், கர்த்தரை அறிந்திருக்கிறான், ஸோ அதனால கர்த்தருடைய ஜீவனை கொண்டுன்னு சொல்றான். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் யாரோடு பழகினாலும் அவர்கள் நம்மளோடு என்ன பண்ணணும், மிங்கிள் ஆகணும். ஆனால் அவங்களோடு நம்ம மிங்கிளாகி உலகத்துக்கு பின்னால் போகக்கூடாது. பாருங்க, எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை, இவ்வளோ ஆகீஸ் ராஜா நம்புகிறான். ஆனால் தாவீது ஆகீஸ் ராஜாவுக்கு உண்மையாக இருந்தானா? இல்லையே. அவன் பாருங்க, 28ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அவன் யார் அழிக்கிறான், போயிட்டு சொல்கிறான், இஸ்ரவேலர் கூட வந்து இஸ்ரவேலர்களை அழித்த மாதிரி இங்கே வந்து அதாவது ஆகீஸ் ராஜா கிட்ட சொல்லுவான். ஆனால் அங்கே யார் அழிச்சானா, 8ஆம் வசனத்தில் தாவீதும் அவன் மனுஷரும் கெசூரியர் மேலும் கெஸ்ரியர் மேலும் அமலேக்கியர் மேலும் படையெடுத்து போனார்கள். சூருக்கு போகிற எல்லை துவங்கி எகிப்து தேசம் மட்டும் இருக்கிற நாட்டிலே பூர்வ காலம் துவக்கி குடியிருந்தவர்கள் இவர்களே. இவங்களையெல்லாம் கொள்ளையாடுவாங்க, கொலை செய்வாங்க, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் இவங்க துன்புறுத்தினதுனால இவங்களையெல்லாம் போய் என்ன பண்ணுறான் இவன், இவங்களோட போய் சண்டை போட்டு இவங்களை கொன்று இவங்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரித்து கொண்டு அதில் ஒரு புருஷரையோ ஸ்திரீகளையோ யாரையும் உயிரோட வைக்க மாட்டானாம். எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒருத்தர் கூட வந்து இந்த ஆகீஸ் ராஜாக்கு நியூஸ் சொல்லிடக்கூடாது. அப்படி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டு கொள்ளையாடினதை கொண்டு போய் ஆகீஸ் ராஜா கிட்ட கொடுத்துருவானாம். உடனே இந்த ஆகீஸ் ராஜாவும் என்ன பண்ணிடுவார், நம்பிடுவார். எங்கப்பா போய் நீ இன்னைக்கு சண்டை போட்ட அப்படின்னா 10ஆம் வசனத்துல யூதாவுடைய தென் திசையிலும் எரோமியலருடைய தென் திசையிலும் கேனியருடைய தென் திசையிலும். நான் இவன் போய் சண்டை போடுறது ஒரு இடம், சொல்றது ஒரு இடம். ஆனால் இப்படிதான் ஆகீஸ் ராஜா கிட்ட அவன் நடிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனால் இந்த இடத்துல இப்போ ஆகீஸ் ராஜா இதெல்லாம் நம்பி தான் யுத்தத்துக்கு இவனை கூட்டு போகலான்னு நினைக்கிறான். ஆனால் பெலிஸ்தர் பிரபுக்கள் என்ன பண்ணலை, இந்த தாவீதை நம்பலை. ஆனால் இப்போ வந்து நீ போயிருப்பா, எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, காலையில் வெளிச்சம் வரட்டும், காலைல புறப்பட்டு போன்னு சொன்ன உடனே தாவீதும் அவனோட கூட இருந்தவங்களும் புறப்பட்டு அவங்க இருந்த இடத்துக்கு அவங்க போகிறாங்க. ஆனால் அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. என்ன அதிர்ச்சி காத்திருந்ததுன்றத அடுத்த சாப்டர்ல நம்ம நாளைக்கு பார்க்கலாம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்போ இதுல பார்த்தீங்கன்னா இந்த தாவீதை ஆண்டவர் இக்கட்டான சூழ்நிலையில எவ்வளோ அழகா அவனை தப்பு வைக்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம கூட சில இக்கட்டான சூழ்நிலையில இப்படி போறதா அப்படி போறதா, இவங்களுக்கு சப்போர்ட் பண்றதா இவங்களுக்கு சப்போர்ட் பண்றதா அப்படி நினைச்சு தடுமாறும் போது ஆண்டவரிடத்துல நீங்க ஜெபித்தீங்கன்னா ஆண்டவர் அதுக்கேற்ற வழிவாசலை திறந்து கொடுப்பார். இப்போ இவன் ஒன்று ஆகிஸ் ராஜாவை பிரியப்படுத்தணும், இல்லைன்னா அந்த இஸ்ரவேலரோட சண்டை போடணும். ஆனால் இஸ்ரவேலரோட சண்டை போட்டால் யார் எதிர்கட்சியில் இருக்கிறா? எதிர்ப்படையில் சவுல், யோனத்தான் இவங்கெல்லாம் இருப்பாங்க. அப்போ அவங்களோட எதிர்த்து இவனால் போரிட முடியாது. அப்போ ஆண்டவர் எவ்வளோ நேர்த்தியாக அந்த இடத்துல இருந்த அந்த சிக்கலை, அந்த இக்கட்டான சூழ்நிலையை ஆண்டவர் பெலிஸ்தருடைய பிரபுக்களுக்கு இவன் பிடிக்காம போனதுனால ஆகிஸ் ராஜா என்ன பண்றாரு, அவரே நீ போப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுகிறதை பார்க்கிறோம். கருமையான தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கும் உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில நீங்க அநேக நேரம் சிக்கி இருக்கலாம். அல்லேலூயா. இப்படி பேசவா அப்படி பேசவா. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது கணவன் மனைவி இருப்பாங்க, இன்னொன்று வயசான அப்பா அம்மா இருக்கலாம் கூட. இப்படி இருக்கும்போது அந்த கணவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துட்டா மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுறதா இல்லாட்டா அம்மா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா, இது நிறையா வீடுகளில் கட்டாயம் வரும், இல்லை வராமல் இருக்காது. நீங்களும் இந்த பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அப்போது எப்படி பண்ணாலும் ஒன்று மனைவிக்கு சப்போர்ட் பண்ணால் அம்மா அப்பாவுக்கு என்ன பண்ணும், வருத்தமாக இருக்கும். அம்மா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணால் மனைவிக்கு வருத்தமாக இருக்கும். இதுதான் இக்கட்டான சூழ்நிலை. இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஏசப்பா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் இதுக்கு வழியை காட்டுங்கன்னு சொன்னால் ஆண்டவர் ஈஸியாக அந்த சிக்கலை, அந்த இக்கட்டான சூழ்நிலையை அப்படியே லகுவாக பிரித்து விட்டுட்டு போயிடுவார். உங்களுக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுப்பார். அதனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். தாவீதுக்கு இக்கட்டான சூழ்நிலையில உதவி செய்தது போல உங்களுக்கும் கர்த்தர் உதவி செய்வார். கண்களை மூடி நாம் செபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, நன்றியோடு ஸ்துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ராஜா, மகிமையின் தேவனே, உமாக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே உமாக்கு நன்றி அப்பா. ராஜாதி ராஜாவே உமாக்கு நன்றி ஆண்டவரே.
அப்பா இந்த நாளிலையும் கூட கர்த்தாவே, தாவீது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டி இருக்கும் பொழுது எப்படி அவனை ஆண்டவரே அந்த இடத்துல இருந்து விடுதலை செய்தீங்கன்றதை இந்த சாப்டர்ல நாங்க பார்த்தோம் ஆண்டவரே. இதை யூடியூப்ல கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளும் அநேக நேரங்கள்ல ஆண்டவரே வேலை ஸ்தலத்திலையும் ஆண்டவரே பிசினஸ்லயும் குடும்ப வாழ்க்கையிலையும் படிக்கிற காரியங்கள்லையும் காலேஜ்லயும் ஆண்டவரே அப்பா எல்லா இடங்களையும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில பிள்ளைங்க தப்பிக்க முடியாத ஒரு சிச்சுவேஷன்ல மாட்டிக்கொள்ளும் போது ஆண்டவரே அப்பா தாவீதை விடுதலை செய்த தேவன், தாவீதை ஆண்டவரை குற்றப்படுத்தாதபடி அவனை கர்த்தாவை விடுதலை செய்தீங்களே, அதே போல அப்பா உம்முடைய பிள்ளைகளை விடுதலை செய்யுங்க டாடி. அப்பா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணி கொடுங்க ராஜா. ஆண்டவரே நன்றியோடு ஸ்துதிக்கிறபர தீரபா லபௌரி அந்தரால ரபேக்கரபா ஓரபா கரபா. விசேஷமாய் குடும்ப வாழ்க்கையில தகப்பனை ஆண்டவரை அப்பா குடும்ப தலைவனாய் இருக்கக்கூடிய ஆண்டவரை அப்பா சகோதரர்களுக்கு ஞானத்தை கொடுங்க ஏசப்பா, ஞானத்தை கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன்ப்பா. குடும்பத்துல ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஆண்டவரே அதை உம்முடைய பாதத்துல வைத்து அதற்கு ஆண்டவரை தீர்ப்பு சொல்லக்கூடிய நல்ல ஒரு குடும்ப தலைவனாய் ஜெபிக்கிற ஒரு குடும்ப தலைவனாய் மாற்றுங்க ஆண்டவரை. மாம்சீகத்துல முடிவெடுக்கிற ஒரு மகனாய் இருக்க கூடாதப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிற, துதிக்கிற. அதே போல குடும்ப தலைவியா இருக்கிற சகோதரிகள் கூட அப்பா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அப்பா தகப்பனை யாருக்காக பேசுவது என்று சொல்லி தடுமாறி இருக்கிற அந்த சூழ்நிலையில ஆண்டவரே உம் பாதத்துல காத்திருந்து ஜெபித்து அப்பா சரியான தீர்மானத்தை எடுக்க, சரியான காரியங்களை செய்ய உம்முடைய பிள்ளைகளுக்கு ஞானமுள்ள இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிற, துதிக்கிற, துதிக்கிற, துதிக்கிறப்பா. ஆண்டவரே படிக்கிற விஷயத்துல அப்பா என்ன படிக்கணும், மேற்கொண்டு எதை படிக்கணும்னு தெரியாம தடுமாறி கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு அந்த இக்கட்டான சூழ்நிலையில அப்பா பிள்ளைகளை அப்பா சரியான வழியில நடத்துங்கப்பா. உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் சொன்ன தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கர்த்தராய் இருந்து அந்த பிள்ளைகள் என்ன படிக்கணும்ன்றத திட்டமும் தெளிவுமாய் வெளிப்படுத்தி பிள்ளைகள் அந்த கர்த்தாவே அப்பா அதை படிக்கிறதுக்கு ஆண்டவரை நீங்க கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே குறிக்கோள் இல்லாம தீர்மானம் வாழ்க்கையில இல்லாம இன்னைக்கு அநேக பிள்ளைகள் எதையாவது ஒன்ன படித்து திருப்ப ஆண்டவரை திரும்ப அது இல்லை வேறொன்றை படித்து இப்படியே வாழ்க்கையில ஆண்டவரை ஒண்ணுமே ஒரு நிலை இல்லாம படிச்சுக்கிட்டே போற அநேகர் இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே பிள்ளைகள் சரியான ஆண்டவரை அப்பா முடிவு எடுக்கணும் ஆண்டவரை. அப்பா அந்த +2 முடிச்ச உடனே காலேஜுக்கு போகும்போது எதை படிக்கணுன்ற சரியான ஆண்டவரை ஒரு முடிவு எடுக்க ஆண்டவரே உம்முடைய பாதத்துல பிள்ளைகள் காத்திருக்கணும் டாடி. அப்படி காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எலியாசார நேர்வழியா நடத்துனது போல உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்கப்பா. அதே போல அப்பா தகப்பனே வாழ்க்கை துணையை சூஸ் பண்ண தெரியாம ஆண்டவரே எப்படி தேர்ந்தெடுக்கிறது என்று சொல்லி இன்னைக்கு தடுமாறி கொண்டிருக்கிற அநேக வாலிப உள்ளங்கள் உண்டாப்பா. தாய் தகப்பன்மார் பார்த்தாலும் பிள்ளைகள்கிட்ட முடிவை கொண்டு வரும்போது எதை சூஸ் பண்றதுன்னு தெரியாம இன்னைக்கு ஆண்டவரை தடுமாற்றத்தில் இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் நீங்க ஞானத்தை கொடுங்க ஏசப்பா, பகுத்தறிகிற வரத்தை கொடுங்க ஏசப்பா. பிள்ளைகள் ஆண்டவரை அப்பா உம்முடைய சித்தத்தின்படி தேர்ந்தெடுக்க கிருபை கொடுங்க டாடி. அவங்களுடைய சுய சித்தம் அல்ல, வெளி தோற்றம், வெளி அழகு ஆண்டவரை அப்பா தகப்பனை அந்தஸ்து, குடும்பம் ஆண்டவரை பேக்ரவுண்டு இதை பார்த்து இல்லை ஆண்டவரை அப்பா தகப்பனே ஆண்டவரை சரியான ஆண்டவரை அப்பா தகப்பனே நபரை சூஸ் பண்ண கிருபை கொடுங்க டாடி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிற துதிக்கிற துதிக்கிறப்பா. விசேஷமா ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ரட்சிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை துணையை கொடுங்கப்பா. ஜெபிக்கிற ஆண்டவரை உமக்கு பிரியமுள்ள உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளை கொடுங்க ஆண்டவரை அப்பா. அப்பதான் அந்த கர்த்தாவே குடும்ப ஆசீர்வாதமா இருக்கும் டாடி. ஆண்டவரே வாலிப பிள்ளைகள் திருமணத்துக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விசேஷித்தமாய் ஜெபிக்கிறேன். அவங்க குடும்பத்திலப்பா அவங்க எதிர்காலத்துல ஆண்டவரே வாழப்போகிற அந்த வாழ்க்கையை சரியா தேர்ந்தெடுக்க கிருபை கொடுங்கப்பா. தாய் தகப்பனுக்கும் அப்பா தங்கள் பிள்ளைகளுக்கு சரியான ஆண்டவரே அப்பா பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து கொடுக்க உதவி செய்யுங்க டாடி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க அப்படி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா இக்கட்டான சூழ்நிலைகள் மாறட்டும், நாம மகிமைப்படட்டும். ஆவியானதாமே பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.